வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு பிரச்சனை இலங்கையில் தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன விஷயம் என்ன, சரவணன் தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்துல எழுதியிருந்தார், தமிழர்கள் சிங்களவராக இருந்தார் சிங்களவர்களாகின்றார்கள் அல்லது அவர்களுடைய இந்த கலை கலாசாரம் இந்த விஷயங்கள் எல்லாம் TAMIL கலாசாரத்தை விட்டுவிட்டு சிங்கள கலாசாரத்திற்கு அவர்கள் மாறுகிறார்கள் அல்லது மாற்ற வைக்கப்படுகின்றார்கள் அல்லது மன ரீதியாக மாறுகின்றார்கள் என்ற ஒரு பிரச்சனை தொடர்பாக அவர் எழுதியிருந்தார். அந்த விடயம் தொடர்பாகவே சரவணனை நான் சந்திக்கிறேன். நீங்க கொழும்புல வந்து சுதந்திர சதுக்கத்துல நாங்கள் உட்கார்ந்திருக்கின்றோம். மிக அருமையான ஒரு குளிர் காற்று நிறைந்த ஒரு இடம். இந்த இடத்துல இருந்து இந்த விடயங்கள் தொடர்பாக நான் சரவணன் கேட்க போறேன். வணக்கம் சரவணன்.
வணக்கம். வணக்கம் மனோஜ்.
முக்கியமா சரவணன், இந்த ஏன் உங்களுக்கு அந்த அந்த ஃபேஸ்புக் பதிவை போட வேண்டிய தேவை வந்தது, என்ன என்ன விஷயம்?
இது ஒரு நீண்ட காலமாக ஒரு கவனிப்பார் இல்லாத அல்லது யாருடைய கவனத்தையும் பெறாத ஒரு பிரச்சினை ஒரு நீர்பூத்த நெருப்பாக இது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இது வந்து ஒரு பேருரு பேருரையாடலுக்காக வந்து திறக்கப்பட வேணும் இந்த இந்த சைட். ஆனால் அந்த உரையாடலை நான் ஆங்காங்கு கடந்த இரண்டு வருஷங்களாக திறந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அது அப்படி இருந்தும் அதை வந்து தனித்து நான் மட்டும்தான் செய்கிற ஒரு ஆளாக இருக்கிறத நான் கவனிக்கிறேன். அது
ஆனா என்ன பிரச்சனைனா, இப்ப நீங்க சொன்ன அப்புறம் எனக்கே ஆச்சரியமா இருந்தது, அப்படி ஒரு விஷயம் நடக்குதா என்ற ஒரு ஆச்சரியம் இருந்தது. இப்ப இப்ப வேற்று மதத்துக்கு போகின்ற ஒரு விஷயம் அது பப்ளிக்கா தெரியுது. ஆனா இது வந்து சிறிது சிறிதாக இந்த மாற்றம் அடைகிற விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வு எனக்கு ஏற்படுத்திச்சு. அதான் நான் கேட்டேன்.
நாங்கள் இதை வந்து கொஞ்சம் வரலாற்று காலத்துக்கு கொஞ்சம் போய் பிறகு திருப்பியும் காலனித்துவ காலம் வந்து இங்கால வர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தமிழர்கள் சிங்களவர்களாக ஆகிற அந்த ப்ரோசஸ் அது வந்து வரலாறு முழுக்க நிகழ்ந்திருக்குது. அது வந்து இலங்கையில் ஒரு நீண்ட காலத்துக்கு முன்னம் இலங்கையில் இன்றைக்கு சொல்லப்படுற இந்த பமுனுக்குல என்று சொல்லி சொல்கிற அவர்கள், மற்றது நாயக்கர் தரப்பிலிருந்து வந்த அவர்கள், மற்றது வந்து இன்னும் இந்த கருவா தொழிலுக்காக வந்த பலர், சலாகம சாதியினர், இவர்கள் எல்லாரும் வந்து வரலாற்றில் எப்படி தமிழர்களாக ஆனார்கள் INDIA விலிருந்து வந்து என்றதெல்லாம் வந்து ஒரு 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 நிறைய தகவல்களை கொண்ட ஒரு அந்த அந்த சிங்களவர்களாக மாறிய கதைகள் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயம் இருக்குது. உண்மையில இதை பார்க்கிறவர்களும் வந்து உண்மையில அதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஆராயக்கூடியவர்கள் போங்க. நானும் வந்து அது சம்பந்தமாக நிறைய எழுதி கொண்டு இருக்கிறேன். இது உண்மையில் என்னென்னா, உதாரணத்துக்கு இந்த சலாகம சாதியினர் வந்து ஒரு காலத்தில் எப்படி இந்த த சிங்களவர்களாக மாறினது மட்டுமல்ல, பிற்காலத்தில் அதாவது இருபதாம் நூற்றாண்டினுடைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய ஆரம்ப காலப்பகுதியில் அவர்கள் வந்து மிக முக்கியமாக இருபதாம் நூற்றாண்டுடைய ஆரம்ப கால பகுதியில்
இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு பிரச்சனையாக உருவெடுக்கிறதா இலங்கையில?
இலங்கையினுடைய வரலாற்று காலத்துக்கு கொஞ்சம் போவோம். இலங்கையில் வந்து ஒரு அதாவது தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து வந்த தமிழர்கள் பல தமிழர்கள், அதாவது தென்னிந்திய தமிழர்கள் பல காலகட்டங்கள்லையும் சிங்களவர்களாக மாறிய வரலாறு நிறையவே இருக்குது. அதில் வந்து இந்த பமுனு குல என்று சொல்கிற அந்த அந்த தரப்பினர் வந்து தமிழர்கள் என்கின்ற ஒரு பெரிய வாதம் இருக்குது. அது பல பேருக்கும் தெரியும். அதுபோல் சலாகம் என்ற சாதி இலங்கையில் வந்து சிங்கள சாதி அமைப்பில் சலாகம சாதி ஒரு முக்கியமான சாதி. அவர்கள் கருவா தொழிலுக்காக, உங்களுக்கு தெரியும், காலனித்துவ காலத்தில் இலங்கையினுடைய மிக முக்கியமான ஏற்றுமதி பொருளாக இருந்தது இந்த கருவா. கருவாவுக்காகத்தான் இந்த நாடையே அவர்கள் வந்து கைப்பற்றினார்கள். கருவாக்காகத்தான் அந்த காலனித்துவ காலம் முழுக்க அவர்கள் வந்து தங்களுடைய கையில் வைத்திருந்தார்கள் என்று சொல்லி சொல்லலாம். அது வந்து ஆங்கிலேயர் காலத்தில் மட்டும் அது வந்து கொஞ்சம் மாறினாலும் கூட கருவா ஒரு மிக முக்கியமான அந்த கருவாவை பயிற்சிகைக்காக வந்த இந்த சலாகம சாதியினர் ஆக அவர்கள் வந்து பிற்காலத்தில் ஆனார்கள். அதே சலாகம சாதியினர் இலங்கையினுடைய கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய ஆரம்ப பகுதியில், சாரி இருபதாம் நூற்றாண்டினுடைய ஆரம்ப கால பகுதிகளில் இலங்கையினுடைய தேசிய எழுச்சி, அதாவது தேசிய விடுதலைக்கான எழுச்சியெல்லாம் வந்தபோது இந்த இவர்கள் வந்து மிக தீவிரமான சிங்களத்தனத்தையும், அதாவது சிங்கள தேசியவாதத்தையும் சிங்கள பௌத்தத்தனத்தையும் காட்டிய ஒரு அணியாக அவர்கள் மாறினார்கள். அதாவது மிக அதை இன்னும் சொல்ல போனால் தமிழர்களுக்கு எதிராகவே ஆன ஒரு சிங்கள தரப்பாக இருந்தவர்களே இந்த இந்த சலாகம் சாதியினரை மையமாக கொண்ட சிங்கள தேசியவாதிகள் என்ற ஒரு ஒரு வாதத்தை நாங்கள் முன்வைக்கலாம். அப்படிப்பட்ட ஆய்வுகள்லாம் கூட நிறைய இருக்குதுன்னு சொல்லி வைங்களேன். சரி, இது எல்லாத்துக்கும் அங்கால நாங்கள் வந்து இந்த இலங்கையில் ஆங்கிலேயர் காலத்தில் வந்த தமிழர்களை பற்றி தான் இப்போ நாங்கள் அதிகம் காய்க்கிறோம். அவர்கள் வந்து இப்போ இதை விட இன்னொரு தரப்பையும் இதுக்கு இடையில நான் செருகணும். அது வந்து இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய மேற்கு கரையோரங்களில் குறிப்பாக அதாவது மேற்கு கரையோரங்கள்னு சொல்லும்போது வடமேற்கு கரையோரங்கள் வரைக்கும், அதாவது சிலாபம், புத்தளம் போன்ற இந்த அதாவது நீர்கொழும்புல இருந்து அங்கே மேல் நோக்கி போனால் அங்கே இருந்த பலர், அதாவது இன்றைக்கு இந்த பிள்ளைகள்னு சொல்கிறது அல்லது போனால் பரதவர் சமூகம், செட்டியார் சமூகம், இவர்களெல்லாம் வந்து அவர்களெல்லாம் வந்து அதிகமாக வாழ்ந்த இந்த பகுதிகளில் ஓ கரையோர பகுதி
அவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்களா கரையோர பகுதி? ஆனா நான் யோசிச்சேன் உண்மையில மீனவ சமூகம் தான் அங்க கூட இருக்கிறார்கள்.
பரதவர் சமூகம் வந்து மீனவர் சமூகமாக சொல்லலாம் நாங்கள். அவர்கள் எல்லாரும் பிற்காலத்தில் எப்படி சிங்கள சமூகமாக மாறி இன்றைக்கு அடையாளமே தெரியாத அளவுக்கு அவர்கள் வந்து மாறிட்டார்கள். மிக ஒரு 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 ரெண்டு மூணு தலைமுறையினருக்கு பின்னால் போனால் தான் அவர்களை வந்து நாங்கள் தேடலாம், அடையாளம் காணலாம், நாங்கள் வந்து தமிழ்னு சொல்லி. இப்படியெல்லாம் இலங்கையில் பல காலத்திலையும் பல காலகட்டங்களையும் சிங்களவர்கள் வந்து சிங்களவர்களாக தமிழர்கள் மாறிய கதைகள் நிறைய இருக்குது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பெருந்தொகை விஷயம். அப்படிப்பட்ட இப்போ சின்ன சின்னதாக மாறுற ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குல்ல. ஆனால் இப்போ நாங்கள் கதைக்கிறது வந்து அப்பேற்பட்ட ஒரு ஒரு பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு மாற்றம். அது வந்து எப்படி நிகழுது என்று சொன்னால், அதுங்க அதுதான் விஷயம். அதாவது இலங்கையில் தோட்டத் தொழிலுக்காக வந்த ஆயிரத்தி எண்ணூறுகளினுடைய ஆரம்ப காலம் நடுப்பகுதிகளில் வந்த இந்த மலையக தோட்டப்பகுதிகளுக்கு வந்த தொழிலாளர்கள் ஒரு பொருள், அது பெருந்தோட்டத்துறை. இதை விட பல லட்சக்கணக்கானோர் மலையகத்துக்கு வெளியிலேயும் பல தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்து நிறைய பேர் நாடல்
இவன் மலையக தோட்ட தொழிலாளர்கள் அதிகமானவர்கள் சிங்களவர்களைப் போல மாறி இருக்கிறார்கள். அப்படி இல்லையே, தெரியல.
அதுதான் இப்போ அதுக்கு தான் வரேன். அது வந்து இப்போ நான் மலையகத்துக்குள்ளே நடக்கிற விஷயத்த சொல்லல, அதுக்குள்ளே ஒரு சிறிய அளவில் நடந்தாலும் அது ஒரு எங்களுக்கு இப்போ வரைக்கும் அது இஷ்யூ இல்லை. ஆனால் அதை விட எங்களுக்கு இஷ்யூவாக ஆகி ஆகியிருக்கிறது, பேசுபொருளாக ஆகியிருக்கிறது என்னன்னு சொன்னால், அதுக்கு வெளியில் வந்து இந்த காலனித்துவ காலப்பகுதியில் வந்த இந்த தமிழர்கள் அவர்கள் வந்து நாடளாவிய ரீதியில் பரவி வாழ்ந்தார்கள். அவர்கள் யாழ்ப்பாணத்திலையும் இருப்பார்கள், இங்கே வந்து அம்பாந்தோட்டை, காலி, மாத்தறை, மற்றது ஈவன் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, அனுராதபுர, பொலன்னறுவை எல்லா இடங்களையும். இதில் அதிகமான பெருந்தொகையாக நாங்கள் சொல்லலாம் இந்த மேல் மாகாணத்தை நாங்கள் சொல்லலாம். அதாவது களுத்துறை, கம்பா, கொழும்பு கொழும்பு. அப்போ இந்த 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 மேல் மாகாணத்தில் வாழ்கிற பெருவாரியான தமிழர்கள் வந்து இந்த இந்திய தென்னிந்தியாவிலேருந்து வந்த பெருவாரி தமிழர்கள். அவர்களில் நான் சொல்கிற நிறைய பேர் இவ்வாறு சிங்களவர்களாக மாறிக்கொண்டு போகிற போக்கை வந்து வேகமாக மாறிக்கொண்டு போகிற போக்கை நாங்கள் பார்க்கலாம். அது மேல் மாகாணத்தில் வந்து நான் மையப்படுத்தி பிரதானமாக சொல்லலை, அது கஷ்டம்.
இப்ப எத்தனை பெர்சன்டேஜ் என்று சொல்லலாமா?
அது வந்து உண்மையில் அது வந்து சென்சஸால் கூட அது வந்து செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்கள் சென்சஸில் கூட அது ஸ்பெசிஃபிக்காக அதை தேடுற ஒரு வழக்கம் அவர்கள்ட்ட இல்லை. ஆகவே அதில் அதற்கூடாகவும் இதை அடையாளம் காண்றது கஷ்டம். ஆனால் நாங்கள்
சரி, இதுல என்ன பாதிப்பு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எப்படி சொல்லுவோம், இது எப்படி நிகழ்ந்ததுன்றதையும் பேசினா எங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். இப்போ எப்படி நிகழ்ந்ததுன்னு சொன்னால், இப்போ இப்போ சொல்லுங்களேன், இப்போ அனுராதபுர, பொலன்னறுவ அல்லது களுத்துறை, கம்பா போன்ற மாவட்டங்களில், இந்த மாவட்டங்களில் வந்து அவர்கள் வாழ் இடங்களில் அவர்கள் வந்து தமிழர்களாக வாழ்கிறதுக்கான பண்பாட்டு சூழல் இல்லை, அவர்களுக்கு மொழியை பேணுறதுக்கான வழிகள் இல்லை. ஏன்னா பாடசாலைகள் அங்கே இல்லை, இருந்த பாடசாலைகளும் வந்து மூடப்பட்டாச்சு. உதாரணத்துக்கு களுத்துறை எடுத்துக்கொண்டால் அங்கே ஒரு சென்ட் ஜோன்ஸ் ஸ்கூல்னு சொல்லி இருந்தது, அங்கே டவுன்லேயே இருந்தது. அந்த அந்த ஸ்கூல் வந்து எண்பத்தி மூன்று கலவரத்தோடு அங்கே இருந்த தமிழர்கள் எல்லாரும் வெளியேற்றப்பட்டு சிங்கள ஸ்கூலாக அது மாறினது. இப்போ மிக சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன், அந்த ஸ்கூலில் வந்து பிறகு ப பௌத்த ஸ்கூலாகவும் மாறிட்டேன். அதாவது சென்ட் ஜான்ஸ் இப்போ வந்து அது வந்து ஏதோ ஒரு ஒரு பௌத்த பாடசாலையாகவும், அப்போ சிங் முதல்ல சிங்கள பாடசாலையாக மாறி பிறகு TAMIL பாடசாலை சாரி பௌத்த பாடசாலையாக, சிங்கள பௌத்த பாடசாலையாக மாறுது.
இதுல எனக்கு இன்னொரு ஞாபகம் ஒன்று வருது என்னன்னா, இதே பிரச்சனை முஸ்லீம் மாணவிகளுக்கும் இருக்குது.
இது போன்ற ஓ
இப்போ மாணவர்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. மாணவிகள் என்னன்னா அபாயா ஃபர்தா அபாயா போட்டுட்டு, ஃபர்தா முகம் மூடுறதில்லை, அபாயா போட்டுட்டு போய் சிங்கள ஸ்கூல்களில் படிக்கிற மாணவிகள் ரோட்டுக்கு வெளியில் அதை கழட்டி போட்டு உள்ளுக்கு கட்ட கவனோட போய் படிச்சுட்டு திரும்ப வெளியில் வந்து அதை போட்டுட்டு வராங்க.
ம். ம். ஆ, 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 ஆ.
அப்படி ஒரு அப்படி ஒரு நிலைமை இருக்குது இருக்குது.
இருக்குது. ஆ, ஆ, ஆ. அந்த அது.
அவை வந்து ஆனால் இப்போ வர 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 அதிகமான சிங்கள ஸ்கூலில் வந்து முஸ்லீம் மாணவர்களை சேர்க்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வராங்க.
ம். இல்லை. ஆ, ஆ. வராங்க. ரைட். அப்போ அப்போ என்னன்னு சொன்னால், அப்போ அப்போ இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து களுத்துறையை சொன்னேன் தானே. இப்போ அங்கே வந்து அவர்கள் இவ்வளவு காலம் TAMIL ஸ்கூலுக்கு போய் கொண்டிருந்த அந்த சமூகத்துக்கு ஸ்கூல் இல்லாமல் போகுது. அப்போ அவர்களுக்கு இருக்கிற தெரிவு பாட கற் கல்விக்கான தெரிவு மொழியை அவர்கள் வந்து மாற்றி படிக்கணும்ன்றது தான். ஆனால் அவருடைய மொழி TAMIL. அப்போ அவர்கள் வந்து வலுக்கட்டாயமாக சிங்கள பாடசாலைக்கு போய் சிங்களத்தை ஆரம்பத்திலிருந்து கற்றுக்கொண்டு அதே மொழியில் அவர்கள் வந்து இருக்க போயிடுச்சு.
சரிதானே? TAMIL அழிஞ்சு போயிடும்.
அப்போ அதுக்கு பிறகு அவருடைய ஓ ம்
இன்னொரு விஷயமே, சரி நீங்க இதை பற்றி கவலைப்படுறீங்க, சரி எங்களோட ஐரோப்பிய நாடுகள்லையும் இதே தானே பிரச்சனை, அதை பற்றி ஏன் நாங்கள் யோசிக்காம இருக்கிறோம்? ஓகே வெயிட், இப்போ வந்து இப்போ உங்களோட நோர்வேல வந்து பிள்ளைகளுக்கு TAMIL தெரியாது, நொஸ் தான் தெரியும்.
ம்
டெனிஷில் டென்மார்க்கில் டெனிஷ் தான் தெரியும்.
ம்
இங்கே வந்து எங்களோட கொச்சியாக பேசுகிறாங்க இங்கிலீஷ் பிரிட்டனில்.
ம் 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 ம்
அப்போ அப்போ அதை பற்றி நாங்கள் கவலைப்படையில, இதை பற்றி கவலைப்படுறோம்.
ஓ ஓ ஆனால் இங்கே வந்து இது வந்து அவருடைய நாடாக இருக்கிற ஒரு நாடு, ஒரு இலங்கையினுடைய மைய பிரச்சனையாக தேசிய இனப்பிரச்சனையை உள்ள ஒரு நாடு, இனப்பிரச்சனையை நேரடியாக எதிர்கொள்கிற ஒரு நாடு. தங்களுடைய அடையாளங்களை பேணிக் கொண்டால் மாத்திரம்தான் தங்களுக்கு எதிர்காலம் என்று நம்புகிற ஒரு சமூகங்களை கொண்டிருக்கிற ஒரு நாடு. ஆகவே அந்தந்த சமூகங்கள் தங்களுடைய பண்பாட்டு உரிமைகளுக்காக போராட வேண்டிய நிர்பந்தத்தை கொண்டிருக்கிற நாடுகள். ஆகவே தான் இப்போ TAMIL பேசும் சமூகங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய முஸ்லிம் சமூகமும் TAMIL சமூகமும் வந்து இந்த பிரச்சனையை நேரடியாக எதிர்கொள்வது இப்படித்தான். இப்போ அதாவது வலுக்கட்டாயமாக அவர்களுக்கு இந்த இந்த அட்மாஸ்பியர், அதுக்கான சூழல் வந்து நிர்பந்திக்கப்படுது.
சூழல்
அப்போ அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஏற்கனவே நாம் களுத்துறையை மட்டும் ஒரு சிறு உதாரணமாக எடுத்தால் மிகுதியை நீங்கள் ஊகிச்சு கொள்ளலாம். அந்த இடத்துல இருந்த அதுக்கு முன்னர் இருந்த ஒரு ஒரு சைவ கோயில் இருந்தது. அந்த கோவிலில் இருந்த பூசாரி எல்லாம் எரிக்கப்பட்டு அந்த கோவில் எல்லாம் அழிக்கப்பட்டது எண்பத்தி மூணாம் ஆண்டு கலவரத்தில் எண்பத்தி மூணில்.
என்ன கலவரத்தில்
அப்புறம் அந்த கோவிலும் இல்லை. அப்போ ஆகவே அவர்களுக்கு அவர்கள் பண்பாட்டு அளவில் அவர்கள் வந்து சமயத்தையும் அவர்களால் பின்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அற்று போனார்கள். பக்கத்தில் உள்ள பன்சலைகள் மரத்தில் தான் அவர்களுக்கான இது. ஏற்கனவே இருந்த சிறுதெய்வ வழிபாட்டு இதுகளும் வந்து அவர்களுக்கு இல்லை அந்த ஏரியாக்களில், அதெல்லாம் இல்லாமல் போச்சு. அப்போ அவர்களுக்கு இப்போ பாடசாலைக்கு மாணவர்கள் போனால் அங்கே அவர்களுடைய சூழல் வந்து ஒரு சிங்கள மாணவர்களை கொண்ட ஒரு சூழல் தான். அப்போ அவர்கள் தான் ஒரே தெரிவு. அப்போ அதற் அந்த அதற்கூடாகவே அவர்கள் வளர்கிறார்கள் காலகட்டத்தில்.
படிக்கிறதும் பௌத்தம் தான், பௌத்தம் தான் படிக்கிறாங்க.
ஓ அந்த ஸ்கூலில் அவ்வளோ தான் இருக்குது, அங்கே அவர்களுக்கு வேறு வழி இல்லை.
அதான் வேற இது இருக்காது, மற்ற இருக்காது.
அதுக்கு பிறகு அவர்கள் வந்து அதுக்கு அடுத்த கட்டமாக அவர்களுக்கு வந்து பேச்சு, அவருடைய வாழ் வாழ்வியல் சூழல், விளையாட்டு, அதிகமான நேரம் வந்து அவர்கள் வந்து பாடசாலையோடு இருக்கிறார்கள், அந்த அந்த கல்வி சமூகத்தோடு இருக்கிறார்கள். ஆகவே இயல்பாக அவர்கள் வந்து திருமணம் அடுத்த கட்டம் வரும்போதும் வந்து அவருடைய தெரிவு இலகுவாக அவருடைய சூழல் சார்ந்ததாக இருக்குது. ஒரு சிங்கள சமூகத்தையே தெரிவு செய்து அவர்கள் வந்து திருமணம் ஆகிக்கொள்கிறார்கள். அதுக்கு பிறகு அப்படியே அவருடைய குழந்தைகள் வந்து நேரடியாகவே அதுக்கு பிறகு அடுத்த ஜெனரேஷன் துப்புரவா இவர்களுக்காவது பேசுகிறது தெரியும். அதாவது தமிழில் வந்து அவர்கள் அறிவார்கள்.
தமிழ்ல பேசுறது தெரியும். ம்.
திருப்பி பேசுறது கூட கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வந்தேன்னு சொன்னால் அதுக்கு அடுத்து இந்த இந்த தடவை நான் இந்த தடவை பதிவு.
நீங்க அப்படி கண்ணால இப்ப கண்டதால தான் இந்த இந்த பதிவை நீங்க போட்டீங்க.
ஆமாம், ஏன்னா நான் நிறைய என்னுடைய சொந்தக்காரர்களையே நான் நிறைய பார்த்துட்டேன். மற்றது நிறைய இடங்கள் நான் இந்த தடவை பயணிச்சிட்டேன். இந்த தடவை நான் வந்து நிறைய இந்த இந்த சுப காரியங்கள் அல்லது போனால் வேறு பர்த்டே வீடுகள் செலிப்ரேஷன்ஸ் அல்லது போனால் வேறு இதுகளுக்கு போனால் அங்கே வந்திருக்கிறவர்கள் எல்லாருமே சிங்களத்தில் கதைக்கிறவர்களாக இருக்காரு.
இதான் பேசுறாங்க.
முந்தா நாள் ஒரு ஃபியூனரல் ஒன்றுக்கு போயிருந்தேன். அந்த மரணச்சடங்குக்கு வந்திருந்தவர்கள் வந்து ஒரு சிலர் மட்டும் பொட்டு வைத்திருந்தார்கள். ஏனையோர் வந்து அவருடைய உருவத்தாலையும் கூட அவர்கள் அணிந்திருக்கிற உடையலாலையும் கூட நான் எங்கேயாவது கண்டிருந்தால் இவர் சிங்களவர்கள் என்று தான் நான் நம்பியிருப்பேன். அப்படி தான் அவருடைய உருவ அமைப்பும். அவர்கள் அங்கே எல்லாரையும் கூட எல்லாரோடையும் சிங்களத்தில் தான் கதைத்துக் கொள்கிறார்கள். ஒரு சிலரை தவிர, எனக்கு தெரிந்த சிலரை தவிர மீதி எல்லாருமே சிங்களத்தில் கதைக்கிறவர்களாக ஆகியிருந்ததை நான் பார்க்குறேன். அப்போ இது வந்து இது நான் சும்மா தற்செயல் நிகழ்வை நான் சொல்லலை. எப்பவும் நாம் வந்து ஒரு ஆய்வுக்கு எடுக்கிற பொருள் வந்து என்னது, சம்பவங்களை வந்து எடுக்கிறது இல்லை.
உண்மை உண்மை உண்மை
நாங்கள் ஒரு போக்காக சம்பவங்கள் ஒரு கோர்வையாக தொடர்ச்சியாக நடக்கும்போது தான் அது போக்காக மாறுது, ட்ரெண்டுன்னு சொல்கிறோம்.
உண்மை உண்மை
அதுதான் எங்களுடைய ஆய்வுக்கு உட்படுகிற விஷயமாக மாறுது. அப்போ இது வந்து அப்படிப்பட்ட ஒரு ட்ரெண்ட், ஒரு போக்கு. அப்போ இந்த போக்கு வந்து நாங்கள் அவ்வளவு இலகுவாக புறக்கணித்துட்டு போகக்கூடிய விஷயம் இல்லை. நீங்கள் கேட்கலாம், சரி சிங்களவரெல்லாம் மாறிட்டு போகணும்னு சொல்லு, அது இதுக்கு பின்னால் வேறு பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. ஏன் இவர்களுக்கு வந்து இந்த மொழியை, பண்பாட்டை அல்லது அவர்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் வந்து நிறைவு செய்யக்கூடிய அரசியல் தலைமை இல்லை என்றதுதான்.
இல்ல உண்மை உண்மை.
அரசியல் சக்தி இல்லை, அரசியல் தலைமை இல்லை, இது ஒரு பேசு பொருளாக இல்லை, அவருடைய அபிலாஷைகளை பேசுறதுக்கான ஆட்கள் இல்லை. ஏன் இல்லாமல் போச்சு? வடகிழக்கு தமிழர்கள் அதோடு நின்றுவார்கள் வடகிழக்கு இதை பற்றி. மலையக தமிழர்கள் அல்லது மலையக தோட்ட தொழில் தொழிற்சங்கங்கள் அதுகளோடு நின்றுவார்கள் நின்றுவார்கள்.
சம்பள உயர்வு சம்பள உயர்வோட சரி.
இந்த ரெண்டுக்கும் வெளியில வாழ்கிற தமிழர்களுடைய அபிலாஷைகளை பற்றி பேசுறதுக்கு இலங்கையில் அரசியல் சக்திகள் கிடையாது. அது வந்து மனோகணேசன் போன்றோர் கூட ஒரு ஒரு இதை வச்சு பேசி ஒரு அரசியல் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக வந்தவர்கள் தான். அதுக்கு பிறகு இதை பற்றி அவர்கள் வந்து பேசுறது கிடையாது. அதாவது ஒரு அந்த அது ஒரு வாக்கு வங்கியாக பயன்படுத்த பார்த்தார்கள். ஆனால் அதுக்கு அங்கால அவர்கள் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு எல்லாராலும் நாங்கள் எல்லோரும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக நாங்கள் பார்க்கணும்.
ஆனா சரி, இப்ப இதுக்கு அடுத்த கட்டம் என்னன்ற ஒரு கேள்வி இருக்கு தானே. இதை எப்படி நாங்க சரிப்படுத்துறது? இப்ப அப்படியே வெறுமனே நாங்கள் ஃபேஸ்புக்கில் பதிவுகளையும் போட்டுக்கொண்டு ஆர்டிக்கல் எழுதி கொண்டிருந்தா சரியா? இப்ப இதே பிரச்சனையை வந்து தொடரப்போகுது. இப்ப
ஓ இப்போ இப்படி சொல்லலாம். இப்போ இது வந்து ஒரு இந்த மாதிரி இது ஒரு அரசியல் சிக்கல், ஒரு அரசியல் பிரச்சனை. அப்போ அரசியல் பிரச்சனைன்றது வந்து ஒரு வகையில் நாங்கள்
இன்னும் ஒரு விஷயம், வாக்கு வங்கியிலையும் இது பெரிய பிரச்சனை ஏற்படுத்த போகுது.
ஓ பிரச்சனையை ஏற்படுத்த போகுது. அப்போ இது வந்து ஒரு அரசியல் தலைமையால் தான் செய்யலாம், ஒரு அரசியல் இயக்கங்களால் தான் இதை வந்து முன்னெடுக்கலாம். ஆனால் இலங்கையில் அது வந்து செய்யப்படுறது இல்லை. அதுக்கான அரசியல் சக்திகளும் களத்தில் இல்லை. இது வந்து நாங்கள் ஓரளவு பரவலாக ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் பேசிக்கொண்டு வர விஷயத்தையும் வந்து ஒரு ஒரு இஷ்யூவாக, ட்ரெண்டாக, ஒரு உரையாடலாக ஆக்குறதுக்கான நிலைமைகளும் இல்லை. ஸோ அதுதான் இன்றைக்கு இருக்கிற ஒரு.
ஆனா இது வந்து மே அதிகமாக மலையக தமிழர்களையா இது பாதிக்குது?
அதிகமாக இந்திய வம்சாவளி தமிழர்கள் தான், இந்திய வம்சாவளி தமிழர்கள் தான், வேறு யாரையும் இல்லை. ஆகவே ஏனென்று சொன்னால் இதுவரை காலமும் மலையக தலைமைகள் எவரும் மலையகத்துக்கு வெளியில் உள்ள TAMIL மக்களினுடைய எதிர்காலம் பற்றி இதுவரைக்கும் பேசினதில்லை.
அதே அப்படியே அவங்கள மட்டும் எஃபெக்ட் பண்ணுது?
அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலில் இருந்தது கிடையாது. அவர்கள் இப்போ தொண்டமான் போன்றோர் வந்து சிடபிள்யூசி வந்து இங்கே நிறுவன போது, எழுபதுனுடைய இறுதியில் நிறுவன போது அவர்கள் அந்த தொழிற்சங்கம் வந்து மலையகத்துக்கானதாகத்தான் இருந்தது ஒழிய அதுக்கு வெளியில் உள்ள ஆட்களுக்காக இருந்ததில்லை. ஈவன் இவ இங்கே இங்கு உள்ளவர்களுக்கான தலைமையையும் அங்கிருந்து கொண்டு வந்து பிளான்ட் தான் பண்ணினார்கள் ஒழிய இங்கிருந்து தலைமையில் உருவாக்கவில்லை. உதாரணத்துக்கு செல்லச்சாமி, மற்றது யோகராஜா அல்லது இன்னும் பலரையும் வந்து அவர்கள் அங்கிருந்து கொண்டு வந்து இங்கு பிளான் பண்ணினார்கள் ஒழிய இங்கிருந்து தலைமையில் வந்து அவர்கள் உருவாக்க தவறிட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இது இந்த மக்களுடைய அபிலாஷைகளை பேசுறதுக்கான இன்றைக்கு இலங்கையில் எவரும் இல்லை. இப்போ இதை பற்றி நான் ஓரளவு சிங்கள தலைமைகள் மத்தியிலேயும் அரசியல் சக்திகள் மத்தியிலையும் பேசும்போது அவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறார்கள். ஐயோ, இது இந்த சைடு எங்களுக்கு தெரியவே தெரியாது, இது ஒரு முக்கியமான பிரச்சனை அல்லவா? இப்போ இலங்கையில் நீங்கள் வந்து த த முஸ்லீம்கள், சிங்களவர்கள், தமிழர்கள், வடகிழக்கு தமிழர்கள் சொல்லலாம், அடுத்தது வந்து இந்திய வம்சாவளியினர் சொல்லலாம். அப்போ ஆனால் இன்றைக்கு இந்திய வம்சாவளியினரை வந்து நாங்கள் ஒதுக்கி நாங்கள் இது பண்ணுறோம் என்னென்னு சொன்னால் மலையக தமிழர் என்ற அடையாளத்துக்கு கீழே எல்லாரையும் கொண்டாடணும் என்று சொல்லி. ஆனால் மலையக தமிழர்கள் என்னும் போது அந்த மலையகத்துக்கு வெளியில் வாழ்கிற தமிழர்களை உள்ளடக்காத ஒரு விஷயமாக இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கு. அப்போ அந்த மக்களுடைய அபிலாஷைகள் என்ன, எதிர்காலம் என்ன என்ற ஒரு ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது.
ஆனா இப்ப இப்ப சமூகத்துல இருக்கின்ற இந்த பிரச்சனை வந்து இப்போ என் என்ஜிஓக்கள் அல்லது என்ஜிஓக்களை விடுங்களேன், இப்போ சமூக ஆர்வலர்கள்னு ஒரு குரூப் இருக்கு தானே. இப்போ அரசியல்வாதிகளை விட்டுருவோம், சமூக ஆர்வலர்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடியதா இருக்குமா?
ம்
அது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
ஓ இப்போ இது இந்த விஷயத்தை வந்து ரைஸ் பண்ணுறதெல்லாம் யார்? இப்போ இந்த விஷயத்தை வந்து ரைஸ் பண்ணுறது வந்து யார் செய்யணும்னா அந்த சமூகத்திலிருந்து வந்திருக்கணும். ஆனால் இந்த சமூகத்தில் இதுவரைக்கும் ஒரு அரசியல் தலைமையை ஒரு சமூக சக்தியாக ஒரு சம சமூக தலைமைகளை வந்து ஒரு வளர்த்து எடுக்கலை. ஆகவே இதில் வந்து உண்மையில் நாங்கள் செய்ய வேண்டியது என்றால் ஒரு சமூக விழிப்புணர்வை நாங்கள் வந்து இது சம்பந்தமாக ஏற்படுத்தணும். குறிப்பாக இந்த மக்களினுடைய அபிலாஷைகள், நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு இலங்கையில் நான்கு இனங்களை பற்றி கதைக்கிறோம்.
சாரி, இதை நான் போட்டுட்டேனா?
இந்த நான்கு இனங்களுக்கு வெளியில் ஒரு ஒரு இனம் ஒன்று புதிதாக உருவாகி இருக்குதா, உருவாக்க உரு உருவாக்க நிர்பந்திச்சு கொண்டிருக்கிறோமா, அல்லது யாருடைய கவனத்தையும் பெற்றிருக்குதா என்றால் இல்லை. ஸோ அது வந்து அந்த அந்த ஆபத்தான நிலைக்கு போக தேவையில்லை. இப்போ இவர்கள் வந்து இந்த மலையகத்திலிருந்து துண்டி இப்போ இதுவரை காலமும் இந்திய வம்சாவளியினர் என்ற அடையாளத்துக்கு கீழே இருந்தார்கள். நாங்கள் எல்லாரும் அந்த அடையாளத்தை விரும்பலை, இந்திய அடையாளத்தை வந்து நாங்கள் விரும்பலை. ஆனால் அந்த அடையாளம் தான் குறைந்தபட்சம் எல்லாரையும் இணைச்சிருந்தது. அவர்களுக்காக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு அரசியல் இயக்கமாக எல்லாம் பேசணும்னு எல்லாம் இருந்தது அதுதான். ஆனால் இன்றைக்கு அதுவும் இன்றைக்கு அதுவும் பெரிய கேள்விக்குறியாகி இருக்குது. ஸோ ஆகவே நான் நினைக்கிறேன் வந்து இந்த மக்கள் வந்து எல்லா சமூகங்களிலிருந்தும் தூர விலக்கப்படாமல், அந்நியப்படுத்தாமல், இவர்கள் வந்து அந்த சமூகத்தை விட்டே ஒதுங்கி வேறொரு இனமாக மாறுற அளவுக்கு நிர்பந்திக்கிற ஒரு நிலைமையை நாங்கள் மாற்றுறது நம்ம எல்லாருடைய கடமையாக இன்றைக்கு இருக்குது.
முக்கியமான ஒரு விஷயம் இதுலேருந்து எனக்கு விளங்கி கொண்டு என்னென்னா, தமிழர்களுடைய அந்த இருப்பு கேள்விக்குறியாகிறது. மற்றது வந்து அவர்களுடைய கலை, கலாசாரம், சமூகம், பண்பாடுகள், வழிபாடுகள், இந்த விஷயங்கள் எல்லாம் மெது மெது மெதுவாக மாற்றப்படுகிறது. இது மிகப்பெரிய ஆபத்து. ஆனால் இதுல நான் சரவணன் பேசிக்கொண்டிருக்கிற விஷயத்துல ஒரு விஷயம் எனக்கு ஓடிக்கொண்டிருந்தது என்னன்னா, இப்ப சீனர்களும் இஸ்ரேலியர்களும் மிகப்பெரிய ஆக்கிரமிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம். இப்ப சீனர்கள் வந்து சிங்கள பெண்களை திருமணம் முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு ஒரு இரண்டு வகையான கிளைகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான பல விஷயங்கள் இங்கே இருக்கின்றன. மிக முக்கியமான பல விடயங்களை நாம் பேசினோம். மிக நன்றி சரவணன் உங்களுக்கு.